அருணாச்சலம் வந்து இருக்குல்ல ஆஃபர் எனக்கு. அந்த டைம்ல தீபாவளி டைம் அது. அப்ப எல்லாரும் சொன்னாங்க போய் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு. எங்க காரை மட்டும்தான் செக் பண்ணாம உள்ள விட்டாங்க.
அவர் வீட்டுக்கு போனீங்க.
ரஜினி சாரோட வீட்டுல எத்தனை ஆர்டிஸ்ட் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா?
ஓகே.
எனக்கு நெப்போலியன் சார் தெரியும். அந்த அவங்கள அவங்கள மட்டும்தான் எனக்கு தெரியும். நெப்போலியன் சாரும் கூட அங்க ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்க கார்ல இருந்து எனக்கு நேரா ரூமுக்கு போய் அங்கதான் பார்த்து ரஜினி சார் வந்து அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸ்லயே அவங்க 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 சப்பலோட சவுண்டு மட்டும்தான்.
<laughs>
நானும் அப்பாவும் அம்மாவும் இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கேன். நாங்க மூணு பேரும் தான் போனோம். ஆஹ் வந்து உடனே சார் சொன்னாங்க, அந்த மாதிரி பூவே படம் உனக்காக படம் பார்த்திருக்கேன், அதுல நல்ல கேரக்டர்மா, அவங்க ஸ்டைல்லயே சொன்னதுன்னா இப்ப கூட எனக்கு ஞாபகம் இருக்கு.
<laughs>
ஸோ நான் பண்ண முடியுமா பண்ணலாமா என்ன ஐடியா இல்லை, அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா என்னன்னு ஒண்ணுமே இல்லை. பேச்சு தான் நடந்துச்சு, டேட்டு தான் வாங்கியிருக்கு தவிர இன்னும் கன்ஃபார்ம் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல எனக்கு. ஸோ அப்பதான் ரஜினி சார் சொன்னாரு, இதுலயும் நல்ல கேரக்டர்மா அப்படின்ட்டு.
<laughs>
அடோ அப்போ ஓகே ஓகே எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் ஓ நானும் ஓகேவாயிடுச்சு ஓகே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.